அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே நான் பார்க்க போற டெஸ்ட் சிக்ஸ்த் புக்கு தமிழ்ல முக்கியமான வினாவிடைகளை பார்க்க போறோம். group four எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி ஜென்ரல் தமிழ்ல ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வினாவிடைகளை தேர்வு வாரியா வந்து பார்க்க போறோம். ஸோ அதுல இன்னைக்கு சிக்ஸ்த் புக்கு தேர்வு ஒன்னுக்கான டெஸ்ட்ல பார்க்க போறோம். ஸோ இந்த டெஸ்ட்ல நீங்க எத்தனை கொஸ்டின் சரி ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெஸ்ட்டை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் எட்டு தொகுதிகள். எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். கீழ்கண்ட எழுத்துக்களில் இடஞ்சுழி எழுத்து எது என காண்க. கீழ்கண்ட எழுத்துக்களில் இடஞ்சுழி எழுத்து எது என காண்க. ஆன்சர் யா. சோ வலஞ்சுழி எழுத்துக்கள் இடஞ்சுழி எழுத்துக்கள் கொடுத்திருப்பாங்க. சோ அதுல இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து யா. கீழ்கண்டவற்றில் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துபவை எவை? உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துபவை எவை? ஆன்சர் நாடகத்தமிழ். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களில் கோடை என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள்ல கோடை அப்படிங்கிற சொல்லு எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் அகநானூறு. கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் எது? கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் தொல்காப்பியம் நன்னூல். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி காட்டியவர் தொல்காப்பியர். ஊழி என்ற சொல்லின் பொருள் தருக. ஊழி என்ற சொல்லின் பொருள் தருக. நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருதின ஆயின் என்ற மேற்கோள் சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? வஞ்சி காண்டம். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது?
நற்றிணை. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். ஒரு முறை கண் இமைக்கவும் ஒரு முறை கை நொடிக்கவும் ஆகும் கால அளவு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எத்தனை மாத்திரை? நெடில் எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஐந்து. மென்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் எது? மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்து எது? ஆன்சர் இன். அலர் என்ற சொல்லின் பொருள். அலர் என்ற சொல்லின் பொருள் மலர்தல். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எது? தமிழ்ல தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். பாரதியார் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? பாரதியார் எழுதிய நூல்ல பொருந்தாதது எது? ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. பழமொழியோட சிறப்பு டேஸ் சொல்வது. சுருங்க சொல்வது. லாஸ்ட் கொஸ்டின், மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆன்சர் எண்கள். ஸோ எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம் தேர்வு ஒன்ல. ஸோ இந்த இருபத்தஞ்சுல நீங்க எத்தனை கொஸ்டின் சரி ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.